ஹலோ வணக்கம். ஹலோ வணக்கம். வீட்டுக்கு திருஷ்டி கழிப்பது மிக மிக அவசியம். வணக்கம். வீட்டுக்கு திருஷ்டி கழிப்பது மிக மிக அவசியம். இது மாதிரி ஒரு பித்தளை தாம்பாளத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி குங்கும கரைசல் போட்டு பித்தளை தாம்பழத்தில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி குங்குமம் போட்டு இது மாதிரி ஒரு அகலில் ஒரு அஞ்சாறு சூடம் வச்சு ஆறு மணிக்கு மேலே தான் இதை நீங்கள் இந்த திருஷ்டி கழிக்கணும். இந்த இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சுருங்க. இப்போவே வச்சாலும் நல்லாயிருக்கும். இதை வச்சுருந்து ஆறு மணிக்கு மேலே எல்லா பிள்ளைங்க எல்லாம் நம்ம கணவன் நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வீட்டில் இருக்கணும், வீட்டு உள்ளார இருக்கணும். அதுக்கு பிறகு தான் இதை நம்ம செய்யணும்.
அதுக்கு பிறகு தான் இந்த திருஷ்டி கழிக்கணும். வீட்டு வாசலில் நின்று இந்த இது பூஜை ரூமில் வச்ச பிறகு இதை எடுத்து பூஜை ரூமுக்கும் வெளியில் அப்படி நின்றுக்கிட்டு இந்த சூடத்தை கற்பூரத்தை நீங்கள் ஏற்றணும். ஏற்றி அப்படியே சாமிக்கு காமிக்கணும். சாமிக்கு காமிச்சிட்டு வெளியில் வரணும். வீட்டுக்குள்ளார தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோமா, அதனால் வெளியில் நிலைகிட்ட வந்து நீங்கள் அப்படியே இதை வந்து ஆலாத்துற மாதிரி இந்த பக்கம் மூணு, இந்த பக்கம் மூணு சுற்றி அந்த கற்பூரம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும். அப்படியே செஞ்சு அதை கொண்டுட்டு போய் வாசலில் நிலையை தாண்டி அப்படியே அந்த சூடத்தை சூடத்தோடு அந்த தாம்பாளத்தையும் அப்படியே வச்சிடணும். கொஞ்ச நேரம் எரிஞ்சு அது நின்றுடும். அந்த அகலை எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு இந்த இதை எடுத்து கீழே ஊற்றிட்டு தாம்பழத்தை கழுவி நீங்கள் வச்சிட வேண்டியதுதான். இது மாதிரி வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு இது மாதிரி நீங்கள் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வீட்டுக்கு திருஷ்டி அது தன்னால் ஓடிடும். திருஷ்டிங்கிறது எல்லார் வீட்லேயும் இருக்கும், எல்லார் மேலேயும் எல்லாருக்கும் எல்லார் மேலேயுமே கண்ணுப்படுதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பமும் நல்ல சேமமாக இருக்கும். இந்த வாசலில் இந்த சிகப்பு பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு நல்ல இதுதான் நடக்கும். அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லது ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலாக கட் பண்ணி அது உள்ளார குங்குமத்தை வச்சு அதை அந்த நிலைக்கு திருஷ்டி மாதிரி கழித்து அதை புழிஞ்சி தூக்கி அந்த எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டுடலாம். அதுவும் ஒரு வகை திருஷ்டி தான் கழியும். நீங்கள் இது மாதிரி அடிக்கடி நம்ம வீட்டுக்கு கழிச்சிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நல்லது. ஹலோ, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா ஆறு விளக்கு வெற்றிலை தீபம் ஏ ஏற்ற முடியாதவங்க அஞ்சு முக விளக்கு அகல்லே இருக்கும், அதை வச்சுக்கிட்டு நீங்கள் அஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி முருகருக்கு ஏற்றுங்க. அதுவும் நம்மளுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும். முருகரை வேண்டிங்க, கடன் கஷ்டங்கிறது எல்லாம் தீர்ந்து போகும். அவங்க காலடியை பற்றினீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
முருகருக்கு வந்து நீங்கள் அந்த மந்திரத்தை கூட சொல்லலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ சண்முக பிரஜோதயாத்து. அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வீட்டில் அந்த அஞ்சு முகத்தில் அகலில் அஞ்சு முகம் இருக்கும், அதில் அஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ சண்முக பிரஜோதயாத்து அப்படின்னு சொல்லுங்கள். நான் அன்றைக்கி லைவ் போடுறேன்னு சொல்லலை, ஆனால் திடீர்னு போட்டுட்டேன். யாராவது ஏதாவது பரிகாரம் கேளுங்க, நான் சொல்கிறேன். திருமண பரிகாரம், வேலை கிடைக்கணுமா, குழந்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். குழந்தை இல்லாதவங்க ஒரு வெற்றிலையில் கல்கண்டு வச்சு அதோட ஒரு வாழைப்பழம் வச்சு பசுமாட்டுக்கு நீங்கள் கொடுத்துடணும். இது மாதிரி வேண்டிக்கணும். ஒன்பது வாரம் நான் அந்த மாதிரி கொடுக்குறேன், இல்லை பதினோரு வாரம் பசுமாட்டுக்கு வெத்தலையில் டைமண்ட் கல்கண்டு வச்சு ஒரு வாழைப்பழத்தோடு கொடுக்கணும். பசுவின் மேலே முப்பது முக்கோடி தேவர்களும் இருக்கிறதுனால நம்மளுடைய பாவம், போன ஜென்மம், அதுக்கு முன் ஜென்மம் இல்லை நம்மளே செய்யலாம், நம்ம முன்னோர்கள் செஞ்சது நம்ம பிள்ளைங்களுக்குங்கிறாங்க. அது மாதிரிலாம் இருந்தால் கூட அது தீர்றதுக்கு ஒரு வழி இருக்குது. பசுவுக்கு நீங்கள் எது வேணுனாலும் கொடுக்கலாம். காலையிலேயே ம தெருவில் பசுமாடு போச்சு, நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் அந்த பசுமாட்டுக்கும் செய்யலாம். அப்படி தெருவில் போச்சுன்னா கூட, நம்ம வீதியில் போச்சுன்னா அதை கூப்பிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து வாழைப்பழம், கல்கண்டு, இந்த டைமண்ட் கல்கண்டு வச்சு நீங்கள் கொடுக்கலாம். அது ஒரு விதத்தில் நல்லதாக இருக்கும். வேண்டிக்கலாம். பதினோரு வாரம் ஒன்பது வாரம்னு வேண்டிக்கிட்டிங்கன்னா குழந்தை பிறக்காதவங்களுக்கு அது நிச்சயம் பிறக்கும். ஒரு துர்க்கைக்கே ஒரு விளக்கு, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை துர்க்கைக்கு விளக்கு போடலாம். எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அந்த சாரெல்லாம் எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் தீபம், நெய் நெய்யெல்லாம் போட்டு துர்க்கைக்கும் பக்கத்தில் அந்த விளக்கை ஏற்றி செவ்வாய்க்கிழமைனா ஒன்பது செவ்வாய்க்கிழமை நான் வர்றேன், வந்து வேண்டி நான் வந்து உங்களுக்கு விளக்கு போடுறேன்னு வேண்டிக்கணும். முடியலன்னா வெள்ளிக்கிழமை அது மாதிரி நான் வெள்ளிக்கிழமையில நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் இருப்போம், அப்போ வந்து அது மாதிரி நாலரை ஆறு அந்த ராகு காலத்தில் போடலாம். துர்க்கை கோயில் எங்கே இருந்தாலும் நீங்கள் தேடி போய் துர்க்கையின் பாதத்தை சரணடைங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். இது மாதிரி முருகர் இருந்தாலும் அந்த முருகரை தேடி போய் நீங்கள் அவர்கிட்ட வேண்டிங்க.
திருச்செந்தூர் போய் ஒரு நாள் தங்கி மறுநாள் கடலில் நீராடும்போது உருண்டை வெல்லத்தை கரைச்சி முருகா முருகா முருகான்னு மூணு தடவை கூப்பிடுங்க. அவங்க அந்த ஒரு தடவை கூப்பிட்டதுமே நம்ம கண் முன்னே எப்படியாவது ஒரு யார் உருவத்திலையாவது வந்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. இது நாங்கள்லாம் திருச்செந்தூரில் போய் அது மாதிரியெல்லாம் பார்த்துருக்குறோம். அதனால தான் நான் சொல்கிறேன். முருகருக்கு வந்து ஒரு ஒன்பது வாரம் இது மாதிரியெல்லாம் செய்கிறேன். வேல்மாறல், கந்தர் அலங்காரம் அதை படிக்கலாம். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். ஃபுல்லாக படிக்க முடியலன்னா கூட கொஞ்சம் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே செபித்து உகந்து நீர் அணிய அட்டதிற்கொள்ளோ அடங்கலும் வசமாய் திசை மன்னர் எல்லாம் சேர்ந்தங்கருளுவார் மாற்றரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமத நனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர் கந்தற்கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடிப்பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ள மட்ட லட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகை எதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றிலிருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி எனதெடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகிழ் மணமகிழ் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம். இந்த மாதிரி வரியிலேருந்து நீங்கள் ஆரம்பித்து முடிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக சொல்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் இருக்காது. இதை இது மாதிரி சொல்லி கூட முடிக்கலாம். இது மாதிரி குங்கும கரைசலில் அகலில் சூடத்தை வச்சு நீங்கள் ஆறு மணிக்கு மேலே வீட்டு நிலைக்கு, பூஜை ரூமுக்கும் வீட்டு நிலைக்கும் எல்லோரும் வந்த பிறகு நம்ம வீட்டில் எல்லோரும் இருக்கிறப்ப உள்ளார வச்சுட்டு வெளியில் இந்த நிலையில் இது மாதிரி மூணு சுற்று, இப்படி மூணு, இப்படி மூணு, இப்படி சுற்றி அந்த நிலைக்கு ஒரு பொட்டு வச்சுட்டு அந்த தாம்பாளத்தோடையே நீங்கள் கொண்டு போய் வாசலில் வச்சுருங்க. அப்படியே எரிஞ்சு சூடம் நிற்கும். அதுக்கு பிறகு அந்த அகலை எடுத்துட்டு இந்த குங்கும கரைசலை அந்த வாசலில் ஒரு ஓரமாக ஊற்றிட்டு வாங்க. நீங்கள் வெள்ளி செவ்வாய் ஞாயிறு இது மாதிரி செய்யுங்க. உங்கள் குடும்பத்தில் கஷ்டம் இல்லாமல் பணவரவு அதிகமாக இருக்கும். குலதெய்வம் வீட்டுக்கு வரும். உங்கள் வீட்டில் பல்லி வந்து கத்தாமல் இருந்துச்சுன்னா அந்த பல்லி கூட கத்தும். கவுளின்னு சொல்லுவாங்க. அந்த கவுளி கூட உங்கள் வீட்டில் கத்தும். ஹலோ வணக்கம்.